ஹைஃபா மட்டும் கிடையாது, டெல்லவிவ் பகுதியாக இருக்கட்டும், இஸ்ரேலினுடைய பல பகுதிகளாக இருக்கட்டும், ஈரானுடைய குறிவைத்த தாக்குதல் அப்படிங்கிற தாக்குதலில் இரையாகி இருக்கிறது. இஸ்ரேலில் தேவையான அளவுக்கு டேமேஜ் அப்படிங்கிறது உருவாயிருச்சு அப்படிங்கிற அந்த செய்தி ஒட்டுமொத்த Israel நாட்டவர்களுக்கும் ஒரு பெரிய பதட்டத்தை உருவாக்கி இருக்கலாம். ஏன்னா Iran அவ்வளோதான் செய்வாங்க, இவ்வளோதான் செய்வாங்க அப்படின்னு சொல்லி இஸ்ரேலாக ஒரு கணக்கு போட்டுக்கிட்டாங்க. குறிப்பாக இதில் Iran ஒரு செம்மையான சைக்காலஜிக்கல் கேம் விளையாண்டாங்க. அந்த கேம் உட்பட இந்தியா அர்மேனியா கூட பேசிகிட்டு இருக்காங்களே, அதற்கான காரணம் என்ன இப்படின்னு சொல்கிற பல செய்திகளை இந்த ஒரு பதிவு வழியாக பார்க்க போகிறோம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு தமிழ் பொக்கிஷத்தின் வணக்கங்கள். அர்மேனியாவினுடைய ஃபாரின் மினிஸ்டர் கூட நம்முடைய ஃபாரின் மினிஸ்டர் பேசுகிறார். அப்படி பேசி அங்கே நடக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறத நாங்கள் இரண்டு பேரும் பேசிக்கிட்டோம் அப்படிங்கிற அந்த மெசேஜை ட்விட்டரில் வந்து பதிவு பண்ணுறார். நம்முடைய ஃபாரின் மினிஸ்டர் இல்லாட்டி வாத்தி ஜெய்சங்கர் சார்பாக இந்த ட்விட்டரில் ஏதாவது ஒரு மெசேஜ் வருதுன்னா அதுக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. நம்ம நாட்டுக்கு சார்பு இருக்கக்கூடிய இல்லை நம்ம நாட்டு வெளியுறவு கொள்கை சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு நபருடன் அவர் பேசியிருக்கிறார் அப்படின்னா அந்த நாட்டுக்கும் நமக்கும் என்ன பிரச்சனை, என்ன ஆக வேண்டியதாக இருக்குது அப்படிங்கிறது நம்ம யோசனைக்கு வரணும். இது மாணவ மாணவிகளுக்கு நான் கொடுக்கக்கூடிய சின்ன ஒரு டிப்ஸ் தான். ஏன்னா இப்போ அர்மேனியா கூட நம்ம பேசியிருக்கோம்ல, காரணம் இல்லாமல் நம்முடைய ஃபாரின் மினிஸ்டர் அங்கே இருக்கக்கூடிய ஃபாரின் மினிஸ்டர் கூட பேசுவார்னு நம்ம நினச்சோம்னா தப்பு. இந்தியர்களை மீட்க வேண்டும். ரஷ்யா ஆல்ரெடி நேத்தே ஈரானில் சிக்கியிருக்கக்கூடிய ரஷ்யர்களை மீட்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏகப்பட்ட நாடுகள் அந்த மாதிரியான முயற்சிகளை மேற்கொள்ளும் போது இந்தியா நேராக அர்மேனியாவுக்கு கால் பண்ணுறாங்க. அர்மேனியாட்ட சொல்கிறாங்க, இந்தியர்கள் அர்மேனியாவுக்கு வருவாங்க, அர்மேனியாவிலேருந்து அவங்கள எங்கே அனுப்பிடுங்க, இந்தியாவுக்கு அனுப்பிடுங்க, இதுதான் பிளான். ஸோ இந்த பிளானை சரியாக எக்ஸிக்யூட் பண்ணணும்னா அர்மேனியாவினுடைய சப்போர்ட், கம்ப்ளீட் சப்போர்ட் நமக்கு தேவை. ஈரான்லேருந்து வரக்கூடிய இந்தியர்களை சரியாக கவனித்து அங்கேருந்து நம்ம எங்கே அனுப்பணும், இந்தியாவுக்கு அனுப்பணும் அப்படிங்கிற இந்த டாஸ்க் அர்மேனியாவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால தான் அர்மேனியாவினுடைய ஃபாரின் மினிஸ்டர் கூட நம்ம ஃபாரின் மினிஸ்டர் பேசினார் அப்படிங்கிற தகவலை நம்ம ஊடகம் சொல்லுவாங்களான்னு கேட்டால் எனக்கு தெரியாது. பட் இந்த மாதிரியான விஷயங்களில் நம்முடைய நுட்பமான அரசியல், வெளியுறவு கொள்கையாக இருக்கட்டும், நம்முடைய நட்பாக இருக்கட்டும், ராஜாந்திர நடவடிக்கையாக இருக்கட்டும், பேச்சுவார்த்தைகளாக இருக்கட்டும், இதுதான் பல நேரங்களிலும் பல இந்தியர்களை காப்பாற்றி இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. சரி, game of cat and mouse அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்கல்ல, எலியும் பூனையும் அப்படின்னு சொல்கிற மாதிரி. அவங்க அடிப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கும், மவுஸ் அங்கே வந்து எலி வந்து பெரிய அளவில் பூந்து விளையாண்டுட்டு போயிடும். இல்லை எலியை அடிச்சிடும் அப்படின்னு சொல்லி இங்கே பூனை அப்படியே வெயிட் பண்ணிகிட்டே இருக்கிற அந்த சுச்சுவேஷன் தான் நேற்று நடந்த சுச்சுவேஷன். திடீர்னு பார்த்தா ஒரு ஹைவேல ஒரு பெரிய ட்ரக், அந்த ட்ரக்கில் ஒரு மிசைல் அப்படியே நின்று இருக்கு. அந்த மிசைலை பார்க்கக்கூடிய Israel ஊடகங்களும் இஸ்ரேலும் எப்படி சொல்கிறாங்கன்னா, ஈரான்கிட்ட போதுமான அளவுக்கு ஃபியூவல் கிடையாது இந்த மிசைலை அவங்களுடைய அடுத்த சென்டருக்கு கொண்டு போகிறதுக்கு, அதனால் இந்த மிசைலை அப்படியே விட்டுட்டாங்க. இந்த ஒரு மெசேஜ் எல்லா இடத்துக்குமே பரவுது. இதே மாதிரி 3-4 மிசைல்ஸ் பல ட்ரக்கில் அங்கங்கே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது அப்படிங்கிறத Israel ஊடகம் செய்தியாக வெளியிடுகிறார்கள். ஸோ இந்த ஊடகத்துக்கு இந்த செய்தியை கொடுத்தது யார் அப்படின்னு கேட்டால், ஒருவேளை அது மொசாட் ஏஜென்ட்ஸாக இருக்கலாம், இல்லை ஈரானே வாண்டடாக இந்த மெசேஜை கொடுத்துருக்கலாம். ஆனால் உண்மை எப்படி இருந்துச்சு தெரியுமா? அது எல்லாமே டீகாய் மிசைல்ஸ், அப்படி இல்லைன்னா மிசைல்ஸ் சரியாக ஒர்க் ஆகாமல் இருக்கும் பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஃபால்டட் மிசைல்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இந்த மிசைல் எல்லாம் நிப்பாட்டிட்டு ஈரான்ட்ட இனி மிசைல்ஸ் கிடையாது, ஈரான்ட்ட போதுமான அளவுக்கு ஆயில் கிடையாது, ஈரான்ட்ட கோஆர்டினேஷன் கிடையாது இப்படின்னு சொல்ற ஒரு பரப்புரை செய்யப்படுது. கரெக்டா இந்த பரப்புரை எல்லாமே செய்யப்பட்ட 2 மணி நேரத்துல Iran தாக்குதலை நடத்துறாங்க. எதுவுமே சாதாரண தாக்குதல் கிடையாது, எல்லாமே பலிஸ்டிக்ஸ் மிசைல் தாக்குதல் தான். போன முறை மாதிரி 200-300 மிசைல்ஸ் அனுப்புனாங்களா அப்படின்னு பார்த்தா இல்லை. இந்த முறை மிசைல்களுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது குறைந்திருந்தது. 70லிருந்து 90 மிசைல்ஸ் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி தோராயமா கணக்கு போட்டிருக்காங்க. பட் நேத்தே ஹைஃபா முதல் பல இடங்கள்ல ஈரானுடைய மிசைல்ஸை தடுக்க முடியாத இஸ்ரேலினுடைய வான் பாதுகாப்பு அப்படிங்கிறத நம்ம பார்த்துருந்தோம். அதே மாதிரி ரிப்பீட் மோட்ல தான் Israel இருக்காங்க. மறுபடி நடந்த தாக்குதலையும் இஸ்ரேலால தடுக்க முடியல. பல ஏவுகணைகள் அப்படிங்கிறது இஸ்ரேலுடைய வான்பரப்பிலிருந்து இஸ்ரேலுடைய நகரத்துக்குள் புகுந்தது. அதுவும் புகுந்த ஸ்பீடெல்லாம் நம்ம எடுத்து பார்த்தோம்னா வேற லெவல் சம்பவத்தை Iran செஞ்சிருந்தாங்க அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடிந்தது. என்ன இந்த எக்ஸாக்ட் பிளேஸ் இல்லாட்டி இவ்வளோ துல்லியமாக இந்த இடத்துல தாக்குதல் நடத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்ற தாக்குதல் ஈரான்ட்ட கொஞ்சம் கம்மியாக இருந்தாலுமே சரியான பதிலடியாக இருக்க வேண்டும், சரியான பாதிப்பை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுல Iran தோற்று போகவில்லை. ஸோ டீகாயை அங்கங்க நிப்பாட்டிட்டு Iran முடிஞ்சது, சோழி ஒதுங்கிருச்சு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த இஸ்ரேலுக்கு திடீர்னு பார்த்தா 2 மணி நேரத்துல கரும் புகையுடன் வரி வரியா வரி வரியா அங்கிருந்து பலிஸ்டிக்ஸ் மிசைல் போன அந்த வீடியோ ரொம்ப வைரலா இருந்துச்சு. இந்த வீடியோ ஒரு வைரல்னா துபாயிலிருந்து ஒருத்தர் அவர் காக்பிட்லேருந்து எடுத்த ஒரு வீடியோவை வெளியில விடுறார். அதில் இந்த பலிஸ்டிக்ஸ் மிசைல் ஈரான்லேருந்து கிளம்பி நேராக இஸ்ரேலுக்கு போகக்கூடிய அந்த தருணத்தை அப்படியே தத்ரூபமாக படம் எடுத்து அதை வெளியில விட்டுருக்காரு. அதை இன்னைக்கு நம்ம வாட்ஸ்அப் குரூப்லேயும் நான் ஷேர் பண்ணிடுறேன். அந்த அளவுக்கு மிசைல்ஸ் எப்படி இருக்கும், எந்த மாதிரி அதனுடைய பயணத்தை மேற்கொள்ளும் அப்படிங்கிறதை ஈஸியாக உங்களால் புரிந்து கொள்ள முடியும். ஸோ ஸ்பீட் அப்படின்னு சொல்லும்போது பலிஸ்டிக்ஸ் மிசைல் அதனுடைய எண்ட் டைம் வரும்போது, அதாவது அதனுடைய பாரபோலிக் பாத்திலிருந்து நேராக பூமியை நோக்கி வரக்கூடிய அந்த தருணம் ஸ்பீட் அப்படிங்கிறது ஹைப்பர்சோனிக் லெவலில் இருக்கும். இந்த ஹைப்பர்சோனிக் ஸ்பீடில் இருக்கக்கூடிய மிசைல்ஸை, அதிகமான மிசைல்ஸை இஸ்ரேலால் கட்டுப்படுத்த முடியலை, தடுக்க முடியலை அப்படிங்கிறது இஸ்ரேலினுடைய பெரும் தோல்வியாக பார்க்கப்படுது. இல்லை விக்கி, Israel தான் கொஞ்சம் தாக்கு பிடிச்சிட்டாங்களே? கண்டிப்பாக கிடையாது. Israel தாக்கு பிடிச்சிருக்காங்க, பட் இஸ்ரேல்கிட்ட போதுமான மிசைல்ஸ் இருக்கா அப்படிங்கிறது ஒரு பெரும் கேள்வி. ஏன்னா அவங்க கிட்ட இருக்கக்கூடியது ஏரோ 3ஆ இருக்கட்டும், இல்லாட்டி டேவிட் ஸ்லிங்காக இருக்கட்டும், தேடாக இருக்கட்டும். தேட் அப்படிங்கிறது அமெரிக்காவினுடையது, அதை அப்படியே ஒதுக்கி வச்சிருங்க. ஏரோ 3 மற்றும் டேவிட் ஸ்லிங் அப்படிங்கிற 2 ஏவுகணை தான் அவங்களுடைய வான் பாதுகாப்பில் ரொம்பவே முக்கியமானது.
பட் இந்த டேவிட் ஸ்லிங் எடுத்து பார்த்தோம்னா வருடத்திற்கு 200லேருந்து 300 மட்டும்தான் தயாரிச்சிட்டு இருக்காங்க. இதுதான் ஒஃபிஷியலாக Israel வெளியிட்டு இருக்கக்கூடிய அறிவிப்பு. அதே நேரத்தில் ஆரோ 3 எல்லாம் நம்ம எடுத்து பார்த்தோம்னா இதை விட கொஞ்சம் கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஸோ இந்த ஒரு அடிப்படையில் பார்க்க போனால் ஆல்ரெடி Israel ஹூத்திஸ் கூடயும் ஹமாஸ் கூடயும் ஹிஸ்புல்லா கூடயும் சண்டை போட்டுட்டு இருந்தாங்கல்ல, இதில் கொஞ்சம் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை அவங்க பயன்படுத்தியிருப்பாங்க. அதையும் தாண்டி இப்போ ஈரானுடைய தாக்குதல் அப்படிங்கிறது ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால இன்னும் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்துக்கான தேவை அதிகமாகலாம். இந்த தேவை அதிகமாகும் போது Israel என்ன செய்யும்னா நேரடியாக அமெரிக்காட்ட அவங்களுடைய தேட் வாங்கி கேட்பாங்க. ஸோ இந்த தேட் அப்படிங்கிற ஆன்டி மிசைல் சிஸ்டத்தை எடுத்து இவங்க யூஸ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பல கோடி ரூபாய் இருக்குங்க. இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் பொதுவாக அமெரிக்காவினுடையது அப்படின்னு சொல்லும்போது இந்தியாவை விட ரொம்ப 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 ஜாஸ்தியானது. இந்தியா நம்ம ஒரு 12 கோடிக்கு ஒரு மிசைலை ரெடி பண்ணுறோன்னா அதே மிசைலை அமெரிக்காக்காரங்க ரெடி பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட 200 கோடி 250 கோடி ஆகும். அங்கே இருக்கக்கூடிய ஒர்க் ஃபோர்ஸ்லேருந்து அவங்க யூஸ் பண்ணக்கூடிய மெட்டீரியல் வர எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பட் இரண்டு இம்பேக்ட்டும் ஒரே மாதிரி தான். 12 கோடி ரூபாய்க்கு மிசைலும் அந்த பக்கமாக இருக்கக்கூடிய 200 கோடி ரூபாய்க்கு மிசைலும் ஒரே இம்பாக்ட் ஏற்படுத்தும். அதுவும் இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் விஷயத்தில். ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் அப்படின்னு சொல்லும்போது அங்கேருந்து வரக்கூடிய ஒரு ப்ரொஜெக்டைல தாக்கி அழிக்கணும், அதுதான் வேலை. ஸோ இந்த வேலையை 12 கோடி வச்சும் செய்யலாம், 100 கோடி மிசைலை வச்சும் செய்யலாம். பட் அமெரிக்காவினுடைய தேடெல்லாம் நம்ம எடுத்து பார்த்தோம்னா பல கோடி ரூபாய் எக்ஸ்ட்ராவாக Israel செலவழிக்க வேண்டியதாக இருக்கும். இது அவங்களுக்கான எக்ஸ்பென்சிவ் ஒரு ரிசல்ட்டை தரும். ஸோ இந்த எக்ஸ்பென்சிவான இஸ்ரேலினுடைய வான் பாதுகாப்பு அப்படிங்கிறத இப்போ Iran ரொம்ப பெரிய அளவில் சோதிச்சுட்டு இருக்காங்க. ஈரானுடைய இந்த சோதனை நாளுக்கு நாள் இன்னும் அதிகமாச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இதே மாதிரி பலிஸ்டிக்ஸ் மிசைலை இன்னொரு 10 நாள் தொடர்ந்து வீசினாங்கன்னா இஸ்ரேலினுடைய உண்மையான வான் பாதுகாப்பு படையினுடைய நோக்கம், அதனுடைய குவாலிட்டி எப்படி அது ஒர்க் ஆகுது அப்படிங்கிறது எல்லாமே வெளியுலகத்துக்கு ரிப்போர்ட்டாக கிடைச்சிரும். ஸோ இந்த எலியும் பூனையும் அந்த சண்டையில் இப்போ நடந்த தாக்குதலில் Iran ஒரு படி முன்னேறி இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். Israel இதை சாதாரணமாக எடுத்துக்கிட மாட்டாங்க. இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் பதிலடி கொடுப்பாங்க. ஆனால் சாதாரணமாக Israel இதை தன்னிச்சையாக செய்யுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. கிட்டத்தட்ட 20 டேங்கர் விமானங்கள் அப்படிங்கிறது இப்போது மிடில் ஈஸ்ட் பக்கம் அமெரிக்கா அனுப்பி வச்சிருக்காங்க. அதே மாதிரி இன்னும் பல உபகரணங்கள், ஆயுதங்களை உக்ரைன் பக்கம் இருந்து மிடில் ஈஸ்ட் பக்கமாக திருப்பி விட்டுருக்காங்க அமெரிக்கா. இதெல்லாம் காரணம் என்னன்னா இஸ்ரேலுக்கான உதவிகளை செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான். அமெரிக்கா மட்டும் கிடையாது, நேத்தே நம்ம பார்த்தோம் யூகே அவங்களுடைய ஃபைட்டர் ஜெட்டை பார்டர்ல நிப்பாட்டி இருக்காங்க. சைப்ரஸ்ல வேணும்னா அப்பப்போ ரொட்டீன் ஒர்க்குக்காக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, உளவு வேலைகளை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தி நம்ம பார்த்தோம். ஸோ பல நாடுகளுடைய உதவியுடன் இப்போ யார் என்ன செய்வா, Israel அடுத்த தாக்குதலுக்கு தயாராகுவாங்க. இந்த தாக்குதல் ஈரான்ல எந்த பாகங்கள் அப்படிங்கிறது இதுவரையிலும் Israel சொல்லவே இல்லை. ஏன்னா நேற்று கூட Israel நாங்கள் இந்த இடத்த தான் அடிக்க போகிறோம், அதுலேருந்து எல்லாருமே எவாக்குவேட் ஆயிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. பட் இன்றைய தாக்குதல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத Israel இன்னும் சொல்லலை. ஏன்னா வாங்கின அடி எப்படி பற்றி எரிகிறது, ஏகப்பட்ட இடங்கள்ல இன்னும் சைரன் ஒலித்து கொண்டே இருக்கிறது, பல இடங்கள்ல ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் சரியா ஒர்க் ஆகலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு, சில இடங்கள்ல ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் முழுவதுமாக ஒரு பேட்டரிலாம் வெடிச்சு சிதறிடுச்சு அப்படிங்கிற வீடியோ, இது எல்லாமே Israel உக்கு ஒரு நெருக்கடியை தந்து கொண்டிருக்கிறது. இந்த நெருக்கடிக்கு மத்தியில் யார் யார் Israel உக்கு Iran ல இருந்து டேட்டாவை கொடுத்தாங்களோ, மொசாட் ஏஜென்ட்ஸ் எல்லாரையுமே அரெஸ்ட் பண்ணாங்களே, அப்படி அரெஸ்ட் பண்ணவங்கள அடுத்த நாளே தூக்கு போட்டு கொன்னு இருக்காங்க Iran. எத்தனை நபர்களை கொன்றார்கள் அப்படிங்கிற கணக்கை இன்னும் Iran சொல்லவே இல்லை. பல நபர்களை அரெஸ்ட் பண்ணிட்டே இருக்காங்க. அரெஸ்ட் செய்யப்படக்கூடிய மொசாட் ஏஜென்ட்ஸை உடனடியாக கொல்ல வேண்டும் அப்படிங்கிறது Iran உடைய உத்தரவாக இருக்கு. இதே மாதிரி யாராவது Israel உக்கு எங்களுக்கு தெரியாம தாய்நாட்டை வேவு பார்க்கிறீர்கள் என்றால் அடுத்த நாளே உங்களுக்கான மரண தண்டனை கொடுக்கப்படும் அப்படிங்கிற அறிவிப்பும் இப்போ Iran கொடுத்திருக்கிறார்கள். இது இப்போ வந்திருக்கக்கூடிய அப்டேட் தான். நேற்று நடந்த தாக்குதலில் Iran மிகப்பெரிய ஒரு அழிவை Israel உக்கு ஏற்படுத்தியிருக்காங்க. பற்றி எரியக்கூடிய ஹைஃபா துறைமுகங்களாக இருக்கட்டும், இல்லை டெல்லவிவாக இருக்கட்டும், இன்னும் பல முக்கியமான ஏரியாக்களாக இருக்கட்டும், இதற்கு பதிலடி கொடுக்க Israel தயாராகுவார்கள். மீண்டும் எல்லாவற்றுக்கும் நாங்களும் தயார் அப்படின்னு சொல்லி Iran உம் சொல்லியிருக்காங்க. அடுத்த அப்டேட்டுக்காக காத்திருங்கள். ஸோ இந்த அப்டேட் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் Tamil Pokkishamத்தில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.